தோழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க இருக்கிற உரையாடல் பகுதி மாலதி மைத்ரி கவிதைகள். அவங்க நிறைய கவிதைகள் எழுதுறாங்க, எழுதியிருக்கிறாங்க. அதுல இப்போ இரண்டு கவிதைகளை பார்க்க இருக்கிறோம். ஒன்று வந்து நீரின்றி அமையாது உலகுங்கிற தலைப்பில் அமைந்த கவிதை. மாலதி மைத்ரி பற்றி சொல்லணும்னா உங்களுக்கு பெண் கவிஞர்கள் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு நினைவு வருவது, அதாவது தொண்ணூறு இரண்டாயிரத்தில் நினைவு வருவது மாலதி மைத்ரியும் சுகிர்தராணி, குட்டி ரேவதி இவர்கள் போன்றவர்கள் தான். இவர்கள் ஆரம்ப கால தீவிரமாக இயங்கிய காலகட்டம் இந்த இருபதின் இறுதி காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுல அவர்கள் எழுதிய அந்த கவிதையில இந்த நீரின்றி அமையாதுங்கிற உலக கவிதையை நம்ம பார்க்கலாம். இது இந்த வரி நீரின்றி அமையாதுங்கிற உல உலகுங்கிற வரி வந்து நற்றிணையில இருக்கு, திருக்குறள்ல இருக்கு. அதாவது தமிழின் தொன்மை சார்ந்த ஒரு வரி அது. அது அது ஒரு வேல்யூபிளான பாயிண்ட், ஒரு வேல்யூ மதிப்பு மிக்க ஒரு வரி அது. நீர் இல்லாமல் இந்த உலகம் இல்லைங்கிறது ஒரு தத்துவம் அப்படின்னு சொல்லலாம், மதிப்பு மிக்க வரி என்று சொல்லலாம். இப்ப இங்க பெண் உலகத்துக்குள்ள அது என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம். மலைத்துளிகள் என கண்கள் இரண்டும் உருண்டு கொண்டிருக்கின்றன. மலைத்துளிகள் மலைத்துளிகள் எப்படி வந்து மலைத்துளிகள் உருண்டை உருண்டையா இருக்குதோ, துளிகள் பெருந்துளிகள், அதுபோல கண்கள் இரண்டும் உருண்டு கொண்டிருக்கின்றன. அருவி என கூந்தல் வழிந்து கொண்டிருக்கிறது. அருவி அருவி எப்படி மேல வந்து ஊத்துதோ அது போல கூந்தல் இப்படி சரிந்து கொண்டிருக்கிறது பின்பகுதியில. நதி என உடல் வாழ்வை கடந்து கொண்டிருக்கிறது. நதியாக இங்க உடல் உருவகப்படுத்தப்படுகிறது. உருவகம், படிமம் போன்றெல்லாம் மிக சிறப்பான உத்திகளும். இப்ப நதியாக நதி என்ன பண்ணும், ஓடிக்கிட்டே இருக்கும். அது போல உடல் வாழ்வை கடந்து கொண்டிருக்கிறது. இப்ப வாழ்வை வாழலை, ரொம்ப முக்கியம், வாழ்வை கடந்து கொண்டிருக்கிறது. வாழ்வை வாழுதுன்னு சொன்னா அதுக்கு மீனிங் வேற. வாழ்வை கடந்து கொண்டே இருக்கிறதுனா அங்க வாழாமலே அது கடந்து கொண்டு இருக்கிறதுங்கிற பொருளையும் அது கொடுக்கிறது. அடுத்து கடலடைந்த கணத்தில் எல்லையற்றதாகி சொல்கிறது உடல் உலகு. இதுதான் கவிதையோட இறுதி வரி. இப்ப நதியாக உடல் உருவகப்படுத்தியாச்சு இல்ல, இப்ப நதி எப்படி கடலடைந்த கணதி நதி கடலடைந்த கணத்தில் எல்லையற்றதா மாறிடும், சரியா? அதுபோல இந்த உடல் நதியாகிய இந்த உடல் வாழ்வை கடந்து கொண்டிருக்குன்னு பார்த்தோம்ல, அந்த உடல் நதி எப்படி நீ கடல் அடையுதோ அது போல அந்த உடல் கடலடைந்த கணத்தில், அந்த உடல் கடலடைந்த கணத்தெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, நதியை உடலா உருவாக்கப்படுத்திட்டாங்கல்ல, அது கடலடைந்த அந்த நீர், நதி நீர் கடல் அடைவது போல உடல் புணர்ச்சியில் உடல் நீர் கடலடைந்த கணத்தில் எல்லையற்றதாகி சுழல்கிறது உடல் உலகு. இப்ப நம்ம ஒரு புணர்ச்சி நடக்கிறது, ஆண் பெண் புணர்ச்சி நடக்கிறது என்று எடுத்துக்கொள்வோம். பொதுவாக அப்படி எடுத்துக்கொள்வோம், பெண் கவிதைகள் அல்லவா? அப்ப கண்கள் இரண்டும் உருண்டு கொண்டிருக்கின்றன, அது புணர்ச்சியினுடைய இயக்கத்தை குறிக்கிறது, இயக்கத்தினுடைய ஒரு அடையாளமாகி நிற்கிறது. அருவியென கூந்தல் வழிந்து கொண்டிருக்கிறது, அதுவும் புணர்ச்சியின் அடையாளமாகி நிற்கிறது. நதியென உடல் வாழ்வை கலந்து கொண்டிருக்கிறது. அந்த பிராக்டிஸ்ல, அந்த உடல் புணர்ச்சி பிராக்டிஸ்ல உடல் வாழ்வை கடந்து கொண்டே இருக்கிறது, கடந்து போயிட்டே இருக்குது. நதியாக, நதி எப்படி நிக்காதோ, ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகாதோ, அது போல போயிட்டே இருக்குது. அப்படி போயிட்டே இருக்கிற நதி கடல்ல போய் கலந்துரும். அப்படி கலந்ததுக்கு அப்புறம் அதனுடைய எல்லை பிரிந்துடும். இது எது நதி நீர், எது கடல் நீர் பார்க்க முடியாது. இப்போ அதனுடைய எல்லை விரிந்துடும். சரிங்களா? அப்ப இங்க உடல் அதே மாதிரி புணர்ச்சியில உடல் உலகத்துல நீர் அடைதல் அப்படி கடல் அடைதல் அப்படிங்கிறது புணர்ச்சி இன்பம், ஆணுடனான புணர்ச்சி இன்பம் எல்லைக்கு வருதல், எல்லைக்கு வருதல் ரெண்டும் சந்தித்துக் கொள்ளுதல், ஆணுடைய உணர்வும் பெண்ணுடைய உணர்வும் சந்தித்துக் கொள்ளுதல். அப்படி சந்தித்துக் கொள்ளுதல்ல எல்லையற்றதாகி சுழல்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்படின்னா அது என்ன எல்லையற்றதாகி சுழல்கிறதுனா ஆணுடைய இன்பம்ங்கிறது முடிந்து விடக்கூடிய ஒன்று. ஆணுடைய ஆணுடைய இன்பத்துக்கான எல்லை புணர்ச்சிக்கான ஸ்பேஸ் என்பதும் பெண்ணுக்கான புணர்ச்சிக்கான ஸ்பேஸ் என்பதும் ரெண்டும் வெவ்வேறுபட்டது. இப்போ ஆணுடைய புணர்ச்சி நேரம் என்பது எல்லைக்குட்பட்டது, பெண்ணுடைய உணர்ச்சி நேரம் என்பது எல்லைக்கு அப்பால் இருக்கிறது. அப்ப ஆணுடைய எல்லை முடிவடைந்ததுக்கு அப்புறம் பெண்ணுடைய இன்பம் தொடங்குகிறது அப்படிங்கும் பொழுது அங்க ஒரு அன்சாட்டிஸ்பேக்ஷன் ஆயிருது. ஏன்னா ஆண் அந்த பெண்ணுக்கு தொடங்கும் பொழுது ஆண் வெளியேறி விடுகிறான். அப்ப பெண்ணுடைய இன்பம் எல்லையற்றதாகி சுற்றி கொண்டே இருக்கிறது. சுழல்கிறதுங்கிற வார்த்தை முக்கியம். சுழல்கிறதுனா சுற்றி கொண்டே இருக்கு. அப்ப அது வெளியேறவே இல்லை, அதாவது சாட்டிஸ்பேக்ஷனுக்கு போகல, அன்சாட்டிஸ்பேக்ஷன்ல அது சுற்றி கொண்டே இருக்கிறது. யாருன்னா உடலாலான இந்த உலகு, உடலாலான பெண் உடலாலான இந்த உடல் உலகு இருக்குல்ல, அந்த உடல் உலகில் ஆணுடனான புணர்ச்சியில் ஆண் வெளியேறி விடுகிறான், பெண் என்பவள் அதில் சுற்றி கொண்டே இருக்கிறான். சுற்றி இது ஒரு அன்சாட்டிஸ்பேக்ஷனுடைய வெளிப்பாடு. அப்படின்னா நீரின்றி அமையாது உலகுன்னு சொல்றாங்க. நீரின்றி அமையாது உலகு அப்படின்னா நீர் இல்லாமல் இந்த உலகம் இயங்காதுங்கிறது ஒரு தத்துவம், ஒரு ஒரு ஃபைண்டிங்கான ஒரு தத்துவம். இங்கேயும் நீர் தான், உணர்ச்சியில சந்திப்பது நீர் தான் சந்தித்துக் கொள்கிறது. அந்த சந்திப்புல கூட எல்லையற்றதாகி சுழல்கிறதே தவிர ஒரு பினிஷ் வரல. ஆனா வெளி உலகத்துல நீர் வந்து ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துருது. நீர் நீருக்கு மழை பெஞ்சோன்னா எப்பாடா விளைச்சல்றான், அப்பா சந்தோஷம், மகிழ்ச்சி கொடுத்துருது. ஆனா உடல் உலகத்தில் புற உலகத்தில் மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய நீர் அக உலகத்தில் எல்லையற்றதாகி சுழல்கிற துன்பத்தை தான் கொடுக்கும். ஒரு சாட்டி அன்சாட்டிஸ்பேக்ஷன் தான் கொடுக்கும், சாட்டிஸ்பேக்ஷனை கொடுக்கும். இது ஒரு வகை நகைமுரண். நம்ம பேசிட்டு இருக்கிறோமே காலங்காலமா நீரின்றி அமையாத உலகு, நீரின்றி அமையாதுன்னு உலகு. எப்பா தம்பி, உடல் உலகத்துல நீர் தான் எனக்கு சிக்கலாவே மாறுது. ஆண் ஆண் நீரும் பெண் நீரும் சந்தித்து கொண்டவுடன் ஆண் தன்னுடைய இன்பத்தை முடித்து வெளியேறி சந்தோஷமா இருக்கிறான். பெண் என்பவள் இன்பத்தின் எல்லையை கடக்க முடியாமல் அதற்குள் சுற்றி கொண்டே இருக்கிறாள். அப்ப நீர் எனக்குள் எவ்வளவு வந்து சிக்கலை கொடுத்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகைமுரணாக அமைந்த கவிதையாக இதை வாசிக்கலாம். உடல் உலகுங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம நீரின்றி அமையாதுங்கிறது ஒரு இடத்துல தான் பேசணும், ஒரு இடத்துல பேசலைங்கிறதெல்லாம் ஒரு வரலாற்றை எடுத்துக்கொண்டு அதை கேள்விக்குட்படுத்துகிறது, அந்த தத்துவத்தையே கேள்விக்குட்படுத்துகிறது. அப்ப அது அது ரொம்ப முக்கியமானதாக இது படுகிறது. சரி, இரண்டாவது கவிதைக்கு போனோம். நீரின்றி அமையாத உலகம்னு எழுதினவங்க அதனதன் உலகம்னு ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. அந்த கவிதையில கவிதை சொல்லி எப்படி அமைக்கிறாங்கன்னா, நீ நினைவுகளை, இது ஒரு காட்சி. முன்னாடி சொன்னது காட்சி கவிதை கிடையாது, சொற்களாலான கவிதை. அது சொற்கள் சொற்களால் இணைத்து கொண்ட ஒரு கவிதை. இங்க வந்து சொல்லப்பட்ட ஒரு கவிதை கூட சொல்லலாம். இது வந்து காட்சிகளாக்கப்பட்ட கவிதை. நினைவுகளை கொத்தி கொத்தி தோண்டி எடுக்கப்பட்ட புழுவாய் மரங்கொத்தியின் அழகில் சிக்கி தவித்து. அப்ப நினைவுகளை கொத்தி கொத்தினா நினைவுகள் யாருடைய நினைவுகள்? யாரோ ஒருத்தருடைய நினைவுகளே. கொத்தி கொத்தி தோண்டி எடுக்கப்பட்ட புழுவாய். இது ஆணாதிக்க உலகத்துல யாரு செய்வா? ஆணாதிக்க உலகத்துல ஆணாதிக்கம் என்ன செய்யும்னா பெண்களுடைய நினைவுகளை நீ அன்னைக்கு அப்படி பண்ண இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு பழைய நினைவுகளை தோண்டி கொண்டே இருக்கு. தோண்டி என்ன செய்யும்? கொத்திக்கிட்டே இருக்கு, திரும்ப திரும்ப பேசிக்கொண்டே இருக்கு. இது எப்படி இருக்குதுன்னா மரங்கொத்தி தோண்டி புழுவை எடுத்து தன் வாயில் வைத்திருப்பதை போல. எப்படின்னா பழங்கால நினைவுகளை ஆணாதிக்கம் தேடி எடுத்து தோண்டி தன் வாயில் வைத்துக் கொண்டே இருக்கிறது. எப்பொழுதும் அதை உரையாடி கொண்டே இருக்கிறது, திட்டிக் கொண்டே இருக்கிறது, பேசிக்கொண்டே இருக்கிறது. அப்படி பார்க்கலாம். அப்படி மரங்கொத்தின் அலையில் சிக்கி தவித்து சிறு காற்று கிளையசைக்க பிடி நழுவி பட்டாம்பூச்சியாய் திசை விலகும் நீ. அப்ப மரங்கொத் காட்சி நல்லா புரிஞ்சுக்க. மரங்கொத்தி புழுக்களை தோண்டி தோண்டி எடுத்து தன்னுடைய அலகுல வச்சு அழகுல வச்சிருக்குதா? அழகுல வச்சிருக்கும் போது சிறு காற்று வரும்போது அந்த கிளையெல்லாம் அசையுது. கிளை அசையும் பொழுது பிடி நழுவி பட்டாம்பூச்சியாய் திசை விலகும் நீ அப்படின்னா அந்த புழுவு கீழே விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அதுபோல அதுபோல இங்க எப்பொழுதும் அந்த நினைவுகளை தோண்டி எடுத்து வச்சு மரங்குத்தியாகிய ஆணாதிக்கம் வாயிலேயே வச்சிருக்குது. ஏ வாயிலேயே வச்சுக்கிட்டு திட்டிக்கிட்டே இருக்குது. இப்ப திடீர்னு வேற ஒரு சக்தி உள்ள வரும் பொழுது அந்த அல்லது இந்த பெண் சக்தி வேற ஒரு காரணத்தால் வெளியேறும் பொழுது அப்ப அது திட்டக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் போகிறது. அதான் பிடி நழுவி பட்டாம்பூச்சியாய் திசை விலகுது. ஏதோ ஒரு காரணத்தால இப்ப நீ வேலைக்கு வேலைக்கு போகுது, ஒரு பெண் வேலைக்கு போறான். அப்ப திட்டிக்கிட்டே இருக்கிறான் அவன். டக்குன்னு அவன் கிளம்பி வேலைக்கு போறான். வேலைக்கு போறதுனால அவனுக்கு அவ்வளவு கோபம் இருக்குது, ஆனா பேச முடியல. வேலைக்கும் போய் அவன் இல்லை, அதனால பேச முடியாம அப்படி உட்காந்துருக்கான். படி நழுவி பிடி நழுவி தான் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்குது. எது மரங்கொத்தி அழகுல தான் வச்சுட்டு இருக்கு, வாயில தான் வச்சுட்டு இருக்குது. ஆனாலும் சிறு காற்றுக்கிளே சிக்கும் போது டக்குன்னு கீழே விழுவது போல சூழ்நிலை காரணமாக புறச்சூழல் காரணமாக பெண் வெளியேறி விடுகிறாள். இவனால வாயில் இருக்கிற அந்த விஷயத்த பேச முடியல, வாயில வச்சுக்கிட்டே இருப்பான். அது என்னவாக மாறுதுன்னு அடுத்த காட்சி. அடுத்த காட்சியில தழும்பாய் வளர்கிறது மரம். அந்த நேரத்துல அந்த விஷயம் அவள் விலகி போய்விட்டாள். ஆனா அந்த இறை விலகி மரங்கொத்தி அழகிலிருந்து இறை விலகியது போல அந்த திட்டக்கூடிய காட்சியிலிருந்து பெண் வெளியேறி விட்டாள். ஆனாலும் அவளை திட்ட முடியலையேங்கிற அந்த எண்ணம் தழும்பாய் வளர்கிறது. அது மரமா வளருது, இன்னும் பேராபத்தை நோக்கி வளருது. அந்த மனசுக்குள்ள வேர் பிடிச்சி வளர்ந்து நிற்குது. நீ வருவில்லை, போயிட்டு வருவில்லை அப்படின்னு. அதை பாருங்க. இரையாமாற்றிய பசியுடன் பறவை வானத்தை தன் சிறகுகளில் சுருட்டி அமர்ந்திருக்கிறது. இரை ஏமாற்றிய இறை ஐயோ, இரை ஏமாற்றப்பட்ட உடனே பசியுடன் அந்த பறவை என்ன செய்யும்? வானத்தையே தன் சிறகுகளில் சுருட்டி அமைந்திருக்கிறது. அப்படின்னா காத்துக்கிட்டே இருக்குது. அந்த இரையை பிடிக்கிறதுக்கு அடுத்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்குது. வானத்தையே ப- ஏன்னா வானத்தையே என்னது, எங்கெங்கெல்லாம் பறந்து போகலாம். ஆனா அந்த பறந்து போறதெல்லாம் அடக்கி தன் சிறகுல வச்சுக்கிட்டு நான் உன்னை பிடிச்சியே தீருவேன் அப்படின்னு உட்காந்துருக்கு. அதே போலதான் அந்த ஆணும் மரங்குத்தியின் தன்மையை போலவே நீ அவனுக்கு வெளியில ஆயிரம் வேலை இருக்குது, ஆனாலும் நீ எங்க போனாலும் இங்க வந்துதானே ஆகிவிடணும் அப்படின்னு அவளை தாக்குவதற்காகவே வேறு எந்த எல்லா வேலையும் விட்டுட்டு அங்க உட்காந்து பழிவாங்க, நீ எங்கு போய் விடுவாய் என்று. அப்ப இப்படி சொன்ன கவிதை திடீர்னு பறவையின் பார்வைக்கு அப்பால் பாறைக்குள் விரிகிறது தேரையின் இன்னும் ஓர் உலகம். இது ரொம்ப முக்கியம். இப்ப பாருங்களேன், பறவையின் பார்வைக்கு அப்பால், பறவை அந்த அஹ், ப- ஒரு ஒரு புழுவை பிடிக்கிறத வெயிட் பண்ணி வச்சு அந்த பார்வைக்கு அப்பால் உலகம் இருக்குதானா இருக்குதுன்னு சொல்லு. இப்ப ஆண்கள் காத்திருக்கிறான் பெண்ணை திட்டுறதுக்காகவே, ஆண் ஆதிக்கம் காத்துக்கிட்டு இருக்குது. ஆனாலும் ஆண் ஆதிக்கத்திலிருந்து தப்பிக்க முடியாதுதான், ஆனாலும் அதையும் தாண்டி ஒரு உலகம் இருக்குது. இதுதான் பெண் வெளி. இந்த ஸ்பேஸ்ங்கிறது பெண் வெளி அப்படின்னு நம்ம சொல்றோம். பறவை ப- பாறைங்கிறது என்னது? மண்ணோட அமுங்கி இருக்குது. அந்த பாறைக்குள்ள தேரை வாழுது இல்ல, அதுக்கான உலகம் அதுதானே. அது போல பறவையின் பார்வைக்கு அப்பால் பா பார்வைக்கு அப்பால் பாறைக்குள் விரிகிறது தேரையும் இன்னும் ஒரு உலகம்னா, அதுபோல பெண்கள் வாழ்வதற்கென்று ஒரு உலகம் இருக்கத்தான் செய்கிறது. அப்ப பெண் வெளி இல்லாமல் இல்லை இப்படின்னு ஒரு கவிதை இருக்கு. இப்ப முன்னாடி இரண்டும் ஆணாதிக்கம் எவ்வளவு மோசமானதுன்னு சொல்கிற அதே நேரத்தில் அந்த ஆணாதிக்கத்தை தாண்டி பெண்களுக்கான உலகம் இருக்கவே செய்கிறது என்பதை பதிவு செய்கிற கவிதையாக இருக்கிறது. அது எப்படி? பாறைக்கு அடியில் அது ஆண்கள் ஆண்கள் ஒரு பாறை, அந்த பாறைக்கு அடியில கூட தேரைக்கு ஒரு உலகம் இருக்கிறது. அதுபோல ஆணாதிக்கத்துக்கு இடையிலும் பெண்களுக்கென்று தனி உலகம் இருக்கிறது என்று சொல்லுகிறது. அப்ப அதன் அதன் உலகம் இதுதான். இப்ப முந்தைய கவிதையில நீரின்றி அமையாதுங்கிற உலகுங்கிற கவிதையில இப்ப வந்து ஆணாதிக்கம் உருவாக்கிய வரிகளாக இருக்கலாம், மரபார்ந்த தொடர்ச்சியாக இருக்கலாம். அந்த நீரின்றி அமையாத உலகங்கிறது அதை தலைகீழாக்கி பார்க்கிறது அந்த அந்த கவிதை. அதுவும் ஒரு பெண் வெளி சார்ந்த கவிதை தான். அதாவது ஆணாதிக்கத்தை பற்றி பேசாமலே, அந்த ஆண் அங்க எங்கேயுமே அந்த கேரக்டர்ல இல்லை, அந்த ஆணாதிக்கத்தை வெளியேற்றி விட்டு அவன் எல்லை உடைய, அவன் எல்லைக்கு எல்லை சார்ந்தவன், நான் எல்லையற்றவன், ஆனாலும் எல்லையற்றவள் ஆகி சுழல்கிறது. இப்ப நீரின்றி அமையாத உலகம் உலகத்தை சொல்லிட்டாங்கப்பா, நீர் இல்லாமல் உலகம் இல்லை, ரைட், மகிழ்ச்சி. ஆனா உடலுக்குள்ளே நீர் தான் இருக்குது, அந்த நீர் என்னை வாழ என்னுடைய எனக்கு எந்த மகிழ்ச்சியும் இன்பத்தையும் கொடுக்கவில்லைன்னு சொல்லக்கூடிய கவிதைன்னு சொல்றேன். அதுல ஆண் பேசப்படவே இல்லை. ஆனால் அந்த ஆணை மறைத்து வைத்து அவனுக்கு ரோலே கொடுக்கல, அதுவே வந்து பெண் வெளிதான்.
ஆனா ஆதிக்கம்ங்கிறது அவனை பிளேஸ் பண்ணி பார்க்கறது இல்ல, அவனை வெளியேற்றி பார்க்கிறது. அவன் வந்து ரோலே கிடையாது. என்னுடைய எல்லையற்ற இந்த உலகத்துக்குள்ள அவனுக்கு ரோலே கிடையாது. அவனால் கடைசி வரைக்கும் எனக்கு ஃபுல்ஃபில்மெண்ட் தர முடியாது. அவனால் எனக்கு இன்பம் தர முடியாது. அப்ப இந்த ஆணாலான அந்த உலகத்துல அவனுக்கு மகிழ்ச்சி இருக்கலாம், என்னுடைய உடல் உலகத்தில் எனக்கு மகிழ்ச்சி அவனால் சாத்தியமில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கவிதையாக அதை வாசிக்கலாம். ஒன்று. இந்த கவிதையில ஆணாதிக்கம் எப்படி தாக்குதலாக பாறையாக இருந்து மரங்குத்தியாக இருந்து பறக்கக்கூடிய வேலை இருந்தும் வெயிட் பண்ணியிருந்து தாக்கத்திற்கு தாக்குவதற்கு ஆணாதிக்கம் தயாராக இருக்கிறது. ஆனாலுமே கூட பெண்ணை ஒடுக்குவதற்கு ஆணாதிக்கம் தயாராக இருந்தாலுமே கூட அதையும் தாண்டி பெண்ணுக்கு ஒரு உலகம் இருக்கிறது என்று பெண் விதியை பதிவு செய்கிறது. அந்த வகையில் இந்த இரண்டு கவிதையும் ஆணாதிக்கத்தையும் ஆணாதிக்கத்தை தோலுரித்து காட்டுவதிலும், ஆணாதிக்கத்தை பெண் ஆஹ், உலகத்திலிருந்து வெளியேற்றுவதிலும், ஆணாதிக்கத்துக்கு எதிராக பெண் உலகத்தை கட்டமைப்பதிலும் இந்த மூன்று வழிகளில் இந்த இரண்டு கவிதைகளிலும் சிறப்புற அமைந்திருக்கின்றன. அஹ், கவிதை எழுதியவருக்கும் கவிதை சொல்லிக்கும் வாழ்த்துக்கள். அடுத்த உரையாடலில் சந்திப்போம் தோழர்களே. நன்றி.